ஹாய், நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் சேர்ந்து நடிச்ச படையப்பா படத்தை பத்தி பேச போறோம். அந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்த படம் ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல வந்து இந்த படம் பாக்குறதுக்கு அவ்வளோ பேர் தேட்டர்ல. தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் அதிக நாள் அதிக வசூலான படம் அந்த படையப்பா படம் தாங்க. படத்தோட ஆரம்பத்துல அந்த ஒரு ஊர் சம்பிரதாயத்தை பத்தி ஒரு சீன் இருக்கும். அதாவது சிவாஜி கணேசன் வந்து ஒரு காதல் ஜோடி, ஒரு ஒரு ஜோடி கல்யாணம் பண்ணி வைக்க ட்ரை பண்ணுவாரு. அந்த பொண்ணுக்கு கல்யாணத்துல விருப்பம் இருக்காது.
நடத்தி வைங்க.
பரம்பரை பரம்பரையா நடந்துகிட்டு வர சம்பிரதாயத்தை என்னால மாத்த முடியாது. இந்த ஊர்ல நடக்க ஒவ்வொரு கல்யாணத்துக்கும் பெத்தவங்க சம்மதத்தை விட கட்டிக்க போறவங்க சம்மதம் தான் முக்கியம்.
அந்த கல்யாணம் வந்து நடக்காது. இந்த சீரியலை கொண்டு போய் கிணத்துல போட்டுருவாரு. அதுக்கப்புறம் ரஜினி காட்டுவாங்க இன்ட்ரோ சீன். பாம்பு புத்துக்குள்ள கையை விட்டு பாம்பை எடுத்து முத்தம் கொடுப்பாரு. அதுதான் ரஜினியோட இன்ட்ரோ சீன். அதுக்கப்புறம் எம்பேரு படையப்பான்னு ஒரு பாடல் வரும். அந்த பாடலுக்கு வந்து ஆட்டம் போடாதவங்க யாருமே இல்லை. அந்த பாடல் தான் வந்து இன்ட்ரோ சாங். அதுக்கப்புறம் சௌந்தர்யாவுடைய லவ், அந்த லவ் லெட்டர் கொடுக்குற சீன் எல்லாம் நல்லா இருக்குங்க.
நீயே கொடுத்துரு.
எது நான் எதுக்கு கொடுக்கணும்? நானா லவ் பண்றேன், நீ தான் லவ் பண்ற, என்னால முடியாது.
ஏ நீ நீ என் நண்பா எவ்வளவு கூட உதவி செய்ய மாட்டியா?
ஆ சரி சரி வா.
சௌந்தர்யாவை பார்த்த உடனே மவுத் ஆர்கன் கையில வச்சு வாசிப்பாரு, தீ மியூசிக் வாசிப்பாரு. அந்த காட்சி நல்லா இருக்குங்க. ஊர்ல வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுவாங்க அவங்க அண்ணன் தம்பிங்க. அவங்களையும் போட்டு நல்லா மொத்து மொத்துன்னு முத்துவாரு. அதுக்கு முன்னாடி ஒரு சீ ஒரு பஞ்ச் டைலாக் பேசுவாரு, என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லி.
என் வழி தனி வழி, தடுக்காத.
ரம்யா கிருஷ்ணனை மீட் பண்ற சீன், அந்த சீன் நல்லா இருக்கும். அதை மாட்டிக்கிட்டு இருந்து ரம்யா கிருஷ்ணனை காப்பாத்துவாரு ரஜினி. வீட்டுக்கு வருவாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு ரம்யா கிருஷ்ணனோட ஆக்டிவிட்டிஸ் வந்து ரஜினிக்கு பிடிக்காது. அந்த புத்துமதி சொல்லிட்டு போவாரு.
அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோபப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. பாய்.
கணேசனுடைய சொத்தை வந்து மணிவண்ணன் கேட்பாரு. அந்த காட்சியும் வந்து நல்லா இருக்கும்.
எனக்கு சேர வேண்டிய சொத்தை சரிவாதியை பிரிச்சு கொடுக்க சொல்லுங்க.
அதுக்கப்புறம் சிவாஜி கணேசன் இறப்பாரு. இறந்ததுக்கு அப்புறம் ஆஹ் சொத்துக்களை எல்லாம் வந்து பாகம் பிரிச்சு கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க குடிசை வீட்டுல இருப்பாங்க.
ஐயா அழாதையா, மடி வேண்டாமா.
அதுக்கப்புறம் அவங்க மலை, கிரானைட் மலை, இதெல்லாம் விஷயமெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கேட்பாரு. அவர் கொடுக்க முடியாது அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் fight scene fight fight scene எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கையில ஆயிரம் தடைக்கலப்பா அந்த பாடல் வரும். இந்த வெற்றி கொடி கட்டு அந்த பாடல், அந்த பாடல் நல்லா இருக்கும்.
கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிப்பட்டு பாரதம்
ரம்யா கிருஷ்ணன் வந்து ரஜினி மீட் பண்ணுவாங்க இன்டர்வல் பிளாக்ல. அந்த இன்டர்வல் பிளாக் சீனும் நல்லா இருக்கும்.
இப்பவும் சொல்றேன், உன்னை விட மாட்டேன்.
ரம்யா கிருஷ்ணனை கல்யாணம் பண்ணிக்காம சௌந்தர்யா கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து அவங்க அம்மா லட்சுமிக்கு தெரியும். தெரிஞ்சே வந்து நிச்சயம் பண்ண வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் வந்து ரம்யா கிருஷ்ணனை விட்டுட்டு சௌந்தர்யாவை கரம் பிடிச்சிருவாரு.
படையப்பா, போய் என் மருமகளை கூட்டிட்டு வா.
அதுக்கப்புறம் சௌந்தர்யாவுக்கும் ரஜினிக்கும் கல்யாணம் நடக்கும். அந்த காட்சிகள் எல்லாம் நல்லா இருக்குங்க.
அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மனப்பூர்வமா நீ சம்மதிக்கிறியா? ஏப்பா, நீ மனப்பூர்வமா சம்மதிக்கிறியா?
அதுக்கப்புறம் ரஜினி வர சீன் எல்லாம் வந்து நல்லா இருக்கும். இந்த மன்சூர் அலிகான் கிட்ட வந்து வட்டிக்கு பணம் வாங்கியிருப்பாரு மணிவண்ணன். அவர் வந்தது அவர் வந்ததுக்கு அப்புறம் எல்லாம்
டேய் நிறுத்துங்கடா, எல்லாத்தையும் தூக்கி உள்ள வைங்கடா. அம்மா நீங்க உள்ள போங்கம்மா. ஏன் சார் இதை முதல்லயே சொல்லி தொலைச்சிட கூடாது?
மிரண்டு போனதுக்கு அப்புறம் ரஜினிகாந்த் கரெக்டா வருவாரு. வந்ததுக்கு அப்புறம் வட்டியோட வந்து பணத்தை வந்து செட்டில் பண்ணிட்டு வீட்டை மீட்டுட்டு போயிடுவாரு.
உனக்கு சேர வேண்டியது மொத்தமும் வட்டியோட இதுல இருக்கு.
பஞ்ச் அடிப்பாரு. அந்த பஞ்ச் வந்து இப்போ வரைக்கும் ஹிட்டுங்க, இப்போ வரைக்கும் பேசப்படுது.
கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.
உம் கிக்கு ஏறுது அந்த பாடல் நல்லா இருக்கும். அதாவது அவங்க பொண்ணுங்களோட வந்து இப்போ பர்த்டே பார்ட்டி கொண்டாடுவாரு, அந்த காட்சியும் நல்லா இருக்கும். நாசர், ரம்யா கிருஷ்ணன் இவங்க ரெண்டு பேர் வந்து ரஜினியை வந்து எதிர்ப்பாங்க. அந்த காட்சியும் வந்து நல்லா இருக்கும்.
நான் துண்டை அடிக்கடி மாத்துவேன், ஆனா தொலைக்க மாட்டேன். நீ தொலைச்சிடாத.
ஊஞ்சல்ல வந்து வருவாரு. அவருடைய துண்டால வந்து ஊஞ்சலோட சங்கிலியை பிடிச்சி இழுத்து ஊஞ்சல்ல உட்காந்து சல்யூட் அடிப்பாரு. அந்த சீனும் நல்லா இருக்கும். படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரு பஞ்ச் டைலாக் பேசுவார். அதாவது ரம்யா கிருஷ்ணன் வந்து தன்னாத்தானே சுட்டுப்பாங்க. அதாவது அப்பாஸுக்கும் பிரீதா விஜயகுமார் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும். அந்த சீன்ல வந்து ரம்யா கிருஷ்ணன் வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் மாட்டுக்கிட்ட இருந்து காப்பாத்துவாங்க. காப்பாத்துனதுக்கு அப்புறம் ஒரு டைலாக் பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்களே வந்து துப்பாக்கியால சுட்டுப்பாங்க, சுட்டு தற்கொலை பண்ணிப்பாங்க. அப்ப ரஜினிகாந்த் வந்து ஒரு பார்த்துட்டு டைலாக் ஒரு டைலாக் பேசுவாரு. அளவுக்கு அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அது அளவுக்கு அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்த சரித்திரமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் பேசுவாரு. அந்த டைலாக்கோட வந்து படம் முடியுதுங்க.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அளவுக்கு அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. வாழும்போது தான் நீ நிம்மதியா வாழல, உன் ஆத்மாவது நிம்மதியா இருக்கட்டும். ஆண்டவா.
இந்த படத்தோட டைரக்டர் வந்து கே எஸ் ரவிக்குமார். இந்த படத்தோட music director A R Rahman. அவருடைய பிஜிஎம் எல்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசர் பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் தான். அது அருணாச்சலா சினி கிரியேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு பேனர்ல வந்து படம் எடுத்திருப்பாரு. இந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் குடும்பத்தோடு போய் பார்க்கலாம்.